வணக்கம் நண்பர்களே. வலை பின்னுவதை தெளிவான ஒரு காணொளி வேணும்னு ஒரு நண்பர் கேட்டிருந்தாங்க. அதாவது நம்ம ஆட்டு வலை நாய் கடித்து இந்த மாதிரி ஓட்டையாகி போனால் அதை எப்படி சரி செய்வது, பின்னுவது அப்படின்ட்டு. முதல்ல எப்படி அதை கட் பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது பாருங்கள், இதுதான் இது ஒரே நரம்பு, அப்படியே அப்படியே லைனாக போகுது. ஒரே நரம்பு, இது ஒரே நரம்பு அப்படிங்கிற வந்து இது கடிப்பட்ட நரம்பு, இந்த நரம்பு. அப்போ நம்ம வந்து இந்த இடத்த கட் பண்ணுறோம். அதே போல் இந்த பக்கம் கட் பண்ணியாச்சு. அப்போ இதை வந்து நம்ம பிரித்து எடுத்துடணும். இந்த பக்கவாட்டில் உள்ளதை நம்ம இப்படியே விட்டுறலாம். அதை வந்து நம்ம பின்னையில் இதில் ஒரு முடிச்சு போட்டுக்கலாம். அதாவது கோர்த்து நான் காட்டுறேன், உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன். அடுத்தபடியாக கட் பண்ண வேண்டிய இடம்னா இந்த இடத்துல இது ரெண்டையும் இப்படியே சேர்த்து கட் பண்ணிவிட்டு அதை விட்டுறணும். அப்போ நம்ம இந்த பக்கம் இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த நரம்பு இதில் இதை அவுத்து விட்டு இதில் ஒரு முடிச்சு போட்டு இதில் பின்னி இப்படியே கொண்டாந்து இதில் பின்னி இதில் ஒரு கோர்த்து இதில் பின்னிட்டு ரிட்டன் இப்படி திரும்பி இதில் இறங்கிடணும். இதில் இறங்கி மறுபடியும் இந்த பின்னலில் இப்படி வரணும். காட்டுறேன் உங்களுக்கு தெளிவாக. இப்போ பாருங்கள், மொத்தமாக எந்தெந்த பகுதியை வெட்டி எடுக்கணுமோ அந்த பகுதியை நான் வெட்டி எடுத்துகிட்டு வலையை பின்னுறதுக்கான தயார் நிலையில் அதை ரெடி பண்ணிட்டேன். முக்கியமான விஷயம் என்னென்னா, இதை எப்படி வெட்டி எடுக்கிறது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறணும். வெட்டி எப்படி எடுக்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னாலே வலை பின்னுறது வந்து ரொம்ப எளிமையான வேலை. இப்போ பாருங்கள், இதில் ஒரு முடிச்சு போட்டு இதில் இணைச்சி இதில் பின்னிருக்கு. இப்போ இது வழியாக இதில் பின்னி இதில் ஜாயின் பண்ணி திருப்பி வரும் பாருங்கள். இப்போ இதில் பின்னி இதில் முடிச்சு போட்டு இந்த கண்ணி வளர்த்து இப்படி கீழே கொண்டாந்துட்டேன் பாருங்கள். இப்போ இதில் ஜாயின் பண்ணி திருப்பி வந்து நம்ம இது வழியாக திரும்பி இதில் ஜாயின் பண்ணி இங்கே முடிச்சு போடணும். இதெல்லாம் ஒரு விஷயமானு சில பேர் நினைக்கலாம். தெரிஞ்சவங்களுக்கு ஒன்றும் பெரிய இதை பார்க்கணும்னு அவசியம் இல்லை. எத்தனையோ நண்பர்கள் தெரியாமல் இருப்பாங்க. அவங்களுக்காகத்தான் இந்த காணொலி. அதுவும் ஒரு நண்பர் கேட்டுக்கிட்டார், வலை பின்னலை வந்து ரொம்ப தெளிவாக வீடியோ எடுத்து ஒன்று போடுங்கன்னு சொல்லியிருந்தார். அந்த மாதிரி உள்ள நண்பர்களுக்காகத்தான் இந்த காணொலி. பாருங்கள், அதாவது நரம்பு எப்போவுமே நீல வாட்டத்தில் இருக்கும், குறுக்கு வாட்டத்தில் இருக்காது. அப்போ நீல வாட்டத்தில் இருக்கிற எந்த பகுதியிலலாம் நம்ம கடிச்சிருக்கோ அந்த பகுதியை ரவுண்ட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த நீல வாட்டத்திலே ஒன் பை ஒன்னாக அப்படியே ஒன் பை ஒன்னாக பின்னிக்கிட்டு வந்து அதில் வந்து இந்த இடத்துல இப்போ இருக்கல ரெண்டு கடிச்சிருக்குல்ல, இது ஒன் பை ஒன்னாக நீல வாட்டத்தில் இருக்கக்கூடிய நரம்பு இது. இந்த நரம்பு இதை கட்டாயிடுச்சுல, இது இப்படியே ரிட்டன் போய் இப்படியே நேராக லைனாக போகக்கூடியது. நம்ம வந்து இதோடய முடிச்சுக்கிறணும். இதோடையே இந்த ரெண்டுலேயுமே ஒரு முடிச்சு போட்டு திருப்பி எதாவது இப்போ போட்டிருக்கோம் இல்லையா, இந்த இருக்குது பற்றியில் அந்த திருப்பி இருக்கேன்ல, இந்த மாதிரி திருப்பிக்கிறணும். திருப்பி இந்த கன்னியாக வந்துருச்சா, இந்த ரவுண்ட் கன்னியாக வந்துருச்சா, இது வந்து ரெண்டு நரம்பு சந்திக்கக்கூடிய இடங்கள். அதை வந்து இதிலே முடிச்சு போட்டு திருப்பியாச்சு. இப்போ நம்ம கிட்டத்தட்ட வலை வந்து பழுதடைந்த நிலையை வந்து நம்ம பூர்த்தி செஞ்சிட்டோம். இப்போ இன்னும் ஒரே நரம்பு தான். இப்போ இந்த இருக்குல்ல, இதை வந்து இதில் மேல் பின்னல், அடுத்து இது கீழ் பின்னல், அதே மாதிரி இது மேல் பின்னல் கீழ் பின்னல் அப்படியே மாறி மாறி வந்து இதில் முடிஞ்சிருவோம். முடிஞ்சிச்சு அதோட. இதுதான் அதோடைய வலை பின்னக்கூடிய விவரமே. இப்போ வலை வந்து முழுமையாக பூர்த்தி அடைஞ்சிருச்சு. அந்த பிய்ந்து போன பாகங்கள் முழுமையாக பின்னியாச்சு. இப்போ கடைசியாக அதில் ஒரு முடிச்சு போடுற அது மட்டும்தான் பாக்கி. இப்பொழுது வலை பின்னக்கூடிய பணி முழுமையாக பூர்த்தி அடைந்து விட்டது. இப்போ நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம் எந்த அளவுக்கு அதை நம்ம பின்னியிருக்கேன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இதுதான் அதோட விளக்கம். மிக தெளிவான முறையில் கொடுத்துருக்கேன்னு நம்புகிறேன். இந்த அளவுக்கு ஒரு மூங்கில் எல்லாம் வந்து இந்த மாதிரி வலை நரம்பு சுத்தறதுக்கு நம்ம வச்சுக்கிறணும். சாதாரண ஒரு மூங்கிலை ஊற வச்சு நம்ம கவட்டை நம்மளாவே தயார் பண்ணிக்கலாம். இதை போய் எங்கேயும் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த மாதிரி நம்ம சுற்றி வச்சுக்கலாம். நன்றி நண்பர்களே. வலைப்பின்னல் பற்றி உங்களுக்கு கொடுக்கப்பட்ட தகவல் போதுமானதாக இருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.